மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த திமுகவினர் உடனடியாக களத்தில் பொதுமக்களுக்கு உதவிட வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin கேட்டுக் கொண்டிருக்கிறார். நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளுக்கு திமுகவினர் துணை நிற்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தியிருக்கிறார். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதி கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களின் நிலை குறித்து அமைச்சர்களுடன் அரசு உயர் அதிகாரிகளுடனும் தொடர்ந்து பேசி வருவதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த திமுகவினர் உடனடியாக களத்தில் பொதுமக்களுக்கு உதவிட வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin கேட்டுக் கொண்டிருக்கிறார். நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளுக்கு திமுகவினர் துணை நிற்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தியிருக்கிறார். அதி கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களின் நிலை குறித்து அமைச்சர்களுடனும் அரசு உயர் அதிகாரிகளுடனும் கலந்து ஆலோசித்து வருவதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதி கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த திமுகவினர் உடனடியாக களத்தில் பொதுமக்களுக்கு உதவிட வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin கேட்டுக் கொண்டிருக்கிறார். நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளுக்கு திமுகவினர் துணை நிற்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தியிருக்கிறார். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதி கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களின் நிலை குறித்து அமைச்சர்களுடன் அரசு உயர் அதிகாரிகளுடனும் தொடர்ந்து பேசி வருவதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த திமுகவினர் உடனடியாக களத்தில் பொதுமக்களுக்கு உதவிட வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin கேட்டுக் கொண்டிருக்கிறார். நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளுக்கு திமுகவினர் துணை நிற்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தியிருக்கிறார். அதி கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களின் நிலை குறித்து அமைச்சர்களுடனும் அரசு உயர் அதிகாரிகளுடனும் கலந்து ஆலோசித்து வருவதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதி கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.